பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மனிதர்களுடைய இதயத்தில் இருப்பதை கண்காணிக்கக்கூடிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து, நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தினாலும் மற்றும் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் லால்பேட்டை பொதுமக்களுக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரக்காத்து. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக்கும் போடுங்க. அல்லாஹு தாலா உங்களுக்கு சகல விதமான பாக்கியங்களை கொடுப்பான். அத்தியாயம் 2 வசனம் 8. இன்னும் மனிதர்களில் நாங்கள் அல்லாஹுவின் மீதும் இறுதி நாள் மீதும் நம்பிக்கை கொள்கிறோம் என்று கூறுவோரும் இருக்கின்றனர். ஆனால் உண்மையில் அவர்கள் நம்பிக்கை கொண்டோர் அல்லார் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறோம். இப்போ உதாரணம், நம்பிக்கை கொள்ளாமைய நம்பிக்கை கொண்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க மற்ற ஆளுகள்கிட்ட சொல்கிறது. இந்த மாதிரி அவர்கள் வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் அவர்களுடைய உள்ளத்தில் என்ன இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறது தான் இந்த வசனத்தினுடைய டெக்னாலஜி. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுவை உறுதியாக நம்பக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு ஒரு அறிவிப்பு, உங்களுக்கு இந்த முழங்கால் வலி இடுப்பு வலிலாம் இருந்தால் எண்ணெய் ஓதி கொடுக்கப்படும். இந்த மூச்சு திணறல் மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னாக்கா தேன் ஓதி கொடுக்கப்படும். நோய் நிவாரணத்தை அல்லாஹு தாலா திருமறையில் இறக்கியிருக்கிறான். சலாம் எல்லாமே குணமாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.